Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஸ்னேஹாலயா சில்க்ஸ், இங்கு ஒவ்வொரு புடவையும் ஸ்னேகா தேர்ந்தெடுத்தது உங்களுக்காக.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 9943299940.
வணக்கம் சார். பாராளுமன்ற தேர்தல் தொடங்குவதற்கு முன்பதிலிருந்தே பாஜகவுக்கு ஒரு ஆதரவான மனநிலை இருப்பதாக ஒரு தோற்றம் இருந்தது. அதற்கு காரணம் அந்த 400ங்கிறத பிரதமர் மோடி ரிப்பீட்டடாக பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் கடந்த சில தினங்களாக காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய சொத்துக்களை எல்லாம் பிரித்து ஊடுருவல் செய்தவர்களுக்கும் நிறைய குழந்தைகள் பெற்றுக்கொள்பவர்களுக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கமும், பிரதமருடைய இந்த பேச்சுக்கு வந்து ஒரு தோல்வி பயம் வந்துருச்சு அவருக்கு, அதனால தான் இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. எதனால சார் இந்த பொலிட்டிக்கல் பிளாங்க் இந்த மாதிரி மாற ஆரம்பிச்சிருக்கு?
ரிசல்ட் வரும்போது பாருங்க, தோல்வி வருதா பயம் வருதான்னு. ரிசல்ட் பார்த்தா இல்லை, ரொம்ப நாள் இல்லை, இந்த ஜூன் 4 எவ்வளோ பொருத்தம், இந்த ரெண்டாவது ஃபேஸ் நடக்க போகுது, நம்ம பார்த்தோம் ஜூன் 4ஆம் தேதி எல்லாரும் தெரிஞ்சிடும். தோல்வியா பயமா பீதியா நடுங்கிட்டாரா, காங்கிரஸ் வந்து ஆட்சிக்கு வந்துருச்சா, 450 சீட்டு காங்கிரஸ் எடுத்துருச்சா, போட்டி போகிறதே 300 தான், அப்புறம் எங்கே என்ன வர போகிறாங்கன்னு யோசிங்க. அப்புறம் கூட்டணி கட்சிகளில் வெஸ்ட் பெங்காலில் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, டெல்லியில் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க, மேற்கு வங்க கேரளாவில் கூட்டணி கிடையாதுன்ட்டாங்க, வயநாடில் அவரை எதிர்த்து அவருடைய கூட்டணியிலே போட்டிடுறாங்க. இந்த கணக்கில் வந்து அமேதி வீடு ரெடி ஆகிட்டு இருக்கு, வெள்ளையெல்லாம் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் அவங்க ஆட்சிக்கு வந்துடுவாங்களா, மோடி பயந்துட்டாரான்னா சந்தோஷம்தான்.
மோடியோட ஸ்பீச் சார், அவருடைய கேம்பெயின் வந்து இப்போ கடந்த சில தினங்களாக சர்ச்சைக்குரியதாக மாறுது. அதுக்கு முன்னாடி பேசுவார், வளர்ச்சி திட்டங்கள் பேசுவாங்க, நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் என்ன பண்ண போகிறோங்கிறத பேசுவாங்க. ஆனால் காங்கிரஸை குறிவைத்து அதிகமாக பேசுகிறாங்களே, காங்கிரஸை வந்து பெரிய விஷயமாவே எடுத்துக்க மாட்டாங்க, அவங்களுக்கான ப்ராமினன்ஸ் அதிகமாக இருக்கு.
அது வந்து பார்வையில் மாறுபாடு இருக்குது. அவர் வந்து இன்னைக்கு இல்லை, 2002லேருந்து ஒரு காங்கிரஸ் தான் குறி வச்சிருக்காரு. இன்னைக்கு அவர் முதலமைச்சராக இருந்த காலத்துலேருந்து, மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த காலத்துலேருந்து அவர் வந்து இந்த 56 இன்ச்சு இதெல்லாமே அப்போ பேசின விஷயங்கள் தான். காங்கிரஸ் கட்சி, காங்கிரஸ் முக்து பாரத், அதெல்லாம் எப்போ சொல்லப்பட்டது, இன்னைக்கு சொல்லப்பட்டதா? அவர் எப்பயுமே காங்கிரஸுக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்திருக்காரு. RSS உடைய பார்வை தான், பிஜேபியோட பார்வை தான், அதில் குழப்பமே இல்லை. காங்கிரஸ் வந்து இந்த நாட்டை சீரழிக்குதுங்கிறத அவங்க ஒரு நாளாக மாற்றி சொல்லியிருக்காங்களா, என்னைக்கா காம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க? எப்பயுமே அதான் சொல்லியிருக்காங்க. அண்ட் வளர்ச்சி பற்றி அவர்கள் பேசாத நாள் இல்லை. நாம அதை கவனிக்கல. நம்ம என்னைக்காவது முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம்னு பாருங்க. நீங்கள் சொன்ன சோகால்டு சர்ச்சைக்குரிய பேச்சில் 38 நிமிஷம் பேசுறாரு பாரத பிரதமர் ராஜஸ்தான்ல. அந்த 32 நிமிஷத்துல 1.5 நிமிஷம் தவிர 36.5 நிமிஷம் வந்து அவர் வளர்ச்சி பத்தி பேசிட்டு இருக்காரு. அந்த தொகுதிக்கே என்னென்ன பண்ணிருக்கோம் இந்த 10 வருஷம்னு சொல்லியிருக்காரு. எந்த செய்தியிலையா நீங்க பாத்திருக்கீங்களா? அது நம்ம கெட்ட பழக்கம். என்னது, ஒருத்தர் நல்லது பேசினா போட மாட்டோம். ஒருத்தர் எங்கேயாவது ஒரு வார்த்தை விட்டாருன்னா படக்குன்னு பிடிச்சிட்டு மேலே பாஞ்சு அவர் வந்து ஒரு ரொம்ப காலம் முன்னாடி சொன்னார், இல்லைங்க இவ்வளவு பெரிய குஜராத் கலவரத்தை இவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் ஆச்சு, உங்களுக்கு வருத்தமா இல்லைன்னா அது எப்படிங்க வருத்தம் இல்லாமல் இருக்குமோ? ஒரு நாய்க்குட்டி இருந்தா கூட நம்முடைய கார்ல முன்னாடி தெரியாம பட்டு இருந்தா கூட நமக்கு மனசு வலிக்காதான் சொன்னதுக்கு நாய்க்குட்டின்ட்டாருன்னு அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணாங்க. என்ன அதாவது என்ன சொன்னாலும் மாத்தி சொல்றதுன்னு கிளம்பிட்டாங்க. அப்ப அவரு என்ன, அவருக்கு புதுசு கிடையாது. இதுக்கு அவர் பேசுறதை நாம கவனிக்கிறது கிடையாது, நமக்கு வேண்டப்பட்டதான ஒரு இன்டர்பிரேஷன் பண்ணிக்கிறது அது நம்முடைய வழக்கம். ஊடகங்கள் இன்னும் சமூக வலைதளம் வந்ததுக்கு பிறகு கேட்க நாதி இல்லை. ஆளாளுக்கு வந்து முன்னாடியாவது நாங்கள் பேப்பர்லையும் டிவிலையும் இருந்தபோது அதுக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கும். ஒரு எடிட்டர் இருப்பார், ஒரு ப்ரூஃப் ரீடர் இருப்பார், ஒரு சப் எடிட்டர் இருப்பார், இடையில ஒருத்தர் குயரி போடுவார். அவர் வந்து நோட்டில் எழுதி கொடுத்து நான் அதை அப்ஜெக்ட் பண்ணேன்னு காட்டிடுவார். பயந்து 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 செய்யணும். இப்போ கேட்பாரும் கிடையாது, மேய்ப்பாரும் கிடையாது. எனக்கு தோணுச்சா அப்படியே நான் உளறிட்டேன்னா சந்தோஷப்பட்டு முடிஞ்சு வச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமூக வலைதளம் கேட்க வேண்டியதே இல்லை. அவர் அப்படி பேசிட்டார் இப்படி பேசி சொல்லிட்டே இருக்க வேண்டியது.
வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறதும் இப்போ அதிகமாக பேசு பொருளாக மாறி காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் சொல்லியிருப்பது உங்களுடைய சொத்துக்கள் எல்லாம் வாங்கிடுவாங்க, பரம்பரை வரின்னு ஒன்று விதிச்சு நீங்கள் இருக்கும்போதும் சரி நீங்கள் இறந்த பிறகும் கூட உங்களுடைய சொத்துக்களை நீங்கள் முழுமையாக எடுத்துக்க முடியாது, காங்கிரஸ் இதை திணிக்க பார்க்கிறது அப்படிங்கிறதையும் பேசியிருக்காரு. இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரசினுடைய சேர்மேன் இன்னைக்கு காலையில் ஏஎன்ஐக்கு கொடுத்த பேட்டி, அந்த பேட்டியினுடைய தொடர்ச்சியாகவும் மோடி அதை பேசுறாரு. அப்படி காங்கிரஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா? ஆனால் அவங்க வந்து அது இல்லவே இல்லைன்னு மறுக்கிறாங்க. நாங்கள் அப்படி ஒரு வார்த்தையை கூட சொல்லலை, பொய் பேசுறாரு பிரதமர்னு சொல்றாங்க.
பிரதமர் பொய் பேசுறாருங்கிறதா உண்மை, காங்கிரஸ் சொல்றதா உண்மை. ஏன்னா அவங்க ஆட்சிக்கு வர போறது இல்லை. ஸோ அவங்க அப்படி செஞ்சிருவாங்கன்னு பிரதமர் பொய் தான் சொல்றாரு. ஆட்சிக்கு வந்தா தானே செய்வாங்க, அவங்க ஆட்சிக்கு வர மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சி நியாயமா செயல்படுது, உண்மையா செயல்படுது. அவங்க வந்து வரமாட்டாங்க, அதனால சும்மா சொல்லிட்டு இருக்காங்க. பிரதமர் பயமுறுத்துறாரு, அது வந்துருவாங்க வந்துருவாங்க, அதனால வரமாட்டாங்கன்னு ஒருத்தர். காங்கிரஸ் எப்ப நான் சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, அவ்வளவுதான். வேற ஒண்ணு அவங்க வரப்போறது கிடையாது, செய்ய போறது கிடையாது, நடக்க போறது கிடையாது.
மேனிஃபெஸ்டோவில் அப்படி ஒரு வார்த்தையே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்றாங்களே சார். அவர் வந்து
வார்த்தை இல்லையாங்கிற நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவர்கள் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லல, ஆனா அந்த ரீடிஸ்ட்ரிபியூஷன் நீங்க பயன்படுத்தின வார்த்தை எங்கன்னு வந்துச்சுன்னு சொல்லுங்க. மேனிஃபெஸ்டோ விட்டுருங்க. ராகுல் காந்தி போராட்டம் பூரா பேசுறாரு, நாங்க நாடு முழுவதும் எக்ஸ்ரே எடுப்போம் அப்படின்றார். எக்ஸ்ரே எடுத்து என்ன செய்ய போறாரு? எலும்பு மூட்டு வலி பிரச்சனை பார்க்க போறாரா? யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு சொத்து இருக்குன்னு பார்ப்போன்றார். அது எப்படி பார்ப்பீங்க? காங்கிரஸ் கட்சி எவ்வளவு சொத்து இருக்கு வாங்க பேசுவோம். தேர்தல் பத்திரத்துல பிஜேபி வாங்கி வாங்கி சொன்னீங்கல்ல, 70 வருஷமா நீங்க ஆட்சியில் இருந்தீங்க, 50 வருஷமா நீங்க ஆட்சியில் இருந்தீங்களா, வாங்க உங்க கட்சியோட சொத்து எவ்வளவு? கட்சி சொத்து மட்டும் நான் தனிப்பட்ட சோனியா காந்தி சொத்து எவ்வளவு, ராகுல் காந்தி சொத்து, நான் அந்த இடத்துக்கு போக மாட்டேன், அவங்க பண்ண அதே பண்ணாம நான் கட்சி சொத்து வாங்க பேசுவோம். எப்படி இவ்வளவு சொத்து வந்துச்சு, என்ன பண்ணீங்க, அதை மக்களுக்கு கொடுத்துருங்க. எதுக்கு சார் வந்து உங்களுடைய சொத்தை எடுத்து ரீடிஸ்ட்ரிபியூட் பண்ணி அடுத்தவங்க கொடுக்குறது? உங்க கட்சியோட சொத்தை கொடுத்துருங்க. நாட்டுக்காக தியாகம் பண்ண கட்சி நான் சொல்லிட்டு போறேன், செய்வீங்களா? செய்வாங்களா சொல்லுங்க? செய்யலாம்ல சார். நாட்டு மக்கள்கிட்ட யார் யார்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குன்னு பார்க்க போறாங்க. அதானிட்ட, அம்பானிட்ட, உங்கள்கிட்ட, என்கிட்ட, தம்பிட்ட எல்லாத்தையும் பார்க்க போறாங்க. பார்த்துட்டு வந்து உங்களுக்கு 2 புள்ள தான் இருக்கு, உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு சொத்து, அந்த புள்ள பாவம் 6 புள்ள இருக்கு, அவருக்கு இவ்வளவு சொத்துன்னு கொடுக்க போறாங்க. இதான் அவங்க சொல்லிட்டாங்க. ரைட், சந்தோஷம். நான் சொல்ல இவங்கள்ட்ட எல்லாம் பிடிங்க, அப்புறம் வச்சுக்கிடுவோம், நம்ம வாங்கி மாட்டேன்னு நீங்க செய்ய போறேன்னு சொல்லிட்டீங்க. முதல்ல உங்க சொத்து கொடுங்க. ஒரு தலைவன் முன்னுதாரணம், he should லீட்ல.
லீடு தானே. அவர் நான் ஒத்த பையன், நான் தனியா சுத்திட்டு இருக்கேன், எனக்கு ஆசை பாசங்கள் கிடையாது, நான் லாரியில முன்னாடி ஏறி போயிட்டு இருக்கேன், டிராக்டர்ல போயிட்டு இருக்கேன், போட்ல போயிட்டு இருக்கேன் அதானே சொல்றாரு. நரேந்திர மோடியாவது படை பரிவாரனோட போயிட்டு இருக்காரு, இவர் பாவம் தனியா தானே போயிட்டு இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க எளிமையா இருக்கக்கூடிய தலைவருக்கு எதுக்கு பிரச்சனை? கொடுத்துட வேண்டியதானே. காங்கிரஸ் கட்சியோட சொத்துக்கள் நாட்டுடைமை சொல்லுவீங்களா? உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செங்கோலை தூக்கி வாக்கிங் ஸ்டிக்னு ஓரமா வச்சுட்டீங்க உங்களுடைய மியூசியத்துல. அது பிரதமர் கொடுக்கப்பட்டது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு பிரதமருக்கோ முதலமைச்சருக்கோ கொடுக்கப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து நாட்டுடைமைங்கிறது தெரியும் இல்லையா? அவங்க வீட்டுக்கு கட்டு போக முடியாது தெரியும் இல்லையா? அது பிரதமருங்கிறக்காக கொடுத்தது, நரேந்திர மோடிங்கிற தனிநபருக்காக கொடுக்கப்பட்டது இல்ல. ஜவஹர்லால் நேருக்கு கொடுக்கப்பட்டது என்ன பண்ணீங்க? தூக்கி உங்க அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டீங்க. பிரதிபா பாட்டீலுக்கு கொடுக்கப்பட்டது என்ன செஞ்சாங்க? நீங்க போய் நியூஸ் பாருங்க, கொஞ்சம் பழைய நியூஸ் எடுத்து பாருங்க. ஜனாதிபதியாக இருந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிரதிபா பாட்டீல் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு தொகைகளையும் பரிசு பொருட்களையும் என்ன செஞ்சாங்க நீங்க தயவுசெய்து பாருங்க. கொஞ்சம் பின்னாடி எடுத்து rangaraj pandey விட்டுருங்க, போய் சொல்லுவான். நீங்க பழைய பேப்பர் எடுத்து, உங்க பேப்பர் எடுத்து பாருங்க, உங்களோட ஆங்கில நாள் எடுத்து பாருங்க. அப்புறம் சொத்துக்களை பாருங்க, நீங்க இருக்கிற பூரா எடுத்துட்டு போயிருவீங்க. யார் சொத்தை கஷ்டப்பட்டு உழைச்ச சொத்தை நீங்க அடுத்த தூக்கி கொடுப்பீங்களா?
ஆனால் காங்கிரஸ் மறுக்கிறாங்களே சார். இப்போ இந்த இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸ் சேர்மேன் பேசுனதை சுட்டி காட்டி தான் பாஜக தலைவர்கள் பேசுறாங்க. ஆனால் காங்கிரஸ்ல இன்னைக்கு ஜெயராம் ரமேஷும் மறுக்கிறார்.
ஒண்ணு காங்கிரஸுடைய மேனிஃபெஸ்டோல இருக்குது. அவங்க இல்லைன்னு காட்டட்டும், நான் உங்களுக்கு அடுத்த பிறகு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தம்பிட்ட சொல்றேன், நான் உங்களுக்கு அரை மணி நேரத்தை அனுப்பிக்கிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது, போகிற இடம்லாம் ராகுல் காந்தி பேசுறாரு, நீங்க தயவுசெய்து பாருங்க. ஹிந்தியில பேசுறாரு, இங்கிலீஷ்ல பேசுறாரு, போற இடம் பூரா பேசுறாரு, அதையும் நீங்க எடுத்து பாருங்க. நான் வேற என்ன சொல்றேன் உங்களுக்கு, அவங்க ஆட்சிக்கு வர மாட்டாங்க, அது நடக்க போறதில்லை, அது வேற விஷயம். ஆனா அப்படி சொல்லியிருக்காங்களா இல்லையாங்கிற பாருங்க.
இப்போ இந்த இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ்னு அவரை வந்து ஊடுருவல்காரர்கள்னு சொல்றதும், நிறைய குழந்தை பெற்றுக்கிட்டவங்களுக்கு அதை பிரித்து கொடுத்துருவாங்கன்னு சொல்றதும்
அதை பொத்தாம் பொதுவாக சொன்னது தவிர்த்திருக்கப்பட வேண்டியது, அதை ஏற்க முடியாது, அது நியாயம் மட்டும். இந்திய முஸ்லிம்களை அவர் குறிவச்சு அப்படி சொல்லியிருந்தாருன்னா அதை ஏற்க முடியாது. ஊடுருவல்காரர்கள் இருக்கிறார்கள், அதுல மாற்று கருத்தே இல்லை. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 500க்கு மேற்பட்ட பங்களாதேசிகள் இருக்கிறார். நான் சொல்றது கம்மி நம்பர். தமிழ்நாட்டில் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்கள் இல்ல, வங்கத்தை சேர்ந்தவர்கள், பங்களாதேசி. தமிழ்நாட்டில் இந்தியா முழுக்க லட்சம் பேராவது இருப்பாங்க. எவ்வளவு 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 கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நம்முடைய சென்னை ஏர்போர்ட்ல 3 பேர் கைது பண்றாங்க. யார் அப்படின்னா 2016 வந்தவங்க. அவங்க இந்தியன் ஆதார் கார்டு வாங்கி இந்தியன் பாஸ்போர்ட் வாங்கி வெளிநாடு போய் வேலைக்கு போயிட்டு திரும்பிக்க வர்றாங்க. அவங்க ரெகுலரா போயிட்டு வர ஆரம்பிச்சாங்க. அப்புறம் செக் பண்ணி பார்த்தா 2016 வங்கதேசத்துல வந்தவங்க. அது வந்து ஊடுருவல் நடக்குதான்னு ஆமா, இந்திய முஸ்லீம்கள் அப்படி சொல்வது நான் ஏற்க முடியும். இவர்கள் வந்து பிரிவினையின் போதே நான் அங்க போக மாட்டேன் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதப்ப முஸ்லீம்கள் எல்லாம் நீங்க வந்து பாகிஸ்தான் போலாம், இந்துக்கள் இங்க இருக்கலாம் சொல்லி சொன்ன போது போக மாட்டோம்னு சொல்லி வந்த என்னுடைய சகோதரர் நம்ம அப்படி ஏற்க முடியாது. அப்படி சொல்லியிருந்தாங்க அதை ஏற்க முடியாது, தவிர்த்திருக்கப்பட வேண்டியது 100% ஏற்க முடியாது.
இல்லை, அதுதான் இப்போ எல்லாரும் பிரச்சனையா பேசுறாங்க சார். பிரதமர் வந்து
அது நானும் அதில் உடன்படுறேன். நான் வந்து அதை ஏற்கலை, எனக்கு அதில் வந்து உடன்பாடு கிடையாது. நான் வந்து ரொம்ப தெளிவாக, நான் 3வது பேட்டி இந்த சப்ஜெக்ட்ல நான் 3 பேட்டிலையும் மாத்தாம சொல்லியிருக்கேன். அது தவிர்த்திருக்கப்பட வேண்டியது, ஏற்க முடியாது. இந்திய முஸ்லிம்களை இவர் குறிவைத்து சொல்லியிருந்தால் அது ஏற்க முடியாது.
அவர் வந்து மாங்கல்ய
ஊடுருவல் நடக்கிறதா என்றால் ஆமா. திட்டமிட்டு ஜனத்தொகை பெருக்க அவங்க செலவு பண்றாங்களான்னு ஆமா, அது வந்து அந்த ஊடுருவல்காரர்கள் பண்றாங்க, அதெல்லாம் ஆமா, நான் அதெல்லாம் மறுக்கல. ஆனா என்னுடைய இந்திய முஸ்லீம் சகோதரர் அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா எவ்வளவு பிள்ளை பத்துக்கணும் எந்த சட்டமும் கிடையாது. நீங்க பெத்துக்குங்க, யார் வேணான்றா? இந்துக்கள் பூரா பெத்துக்குங்க, செட்டியார் பூரா பெத்துக்குங்க, பிள்ளைமார் பூரா பெத்துக்குங்க, தேவர் பெத்துக்குங்க, எல்லாரும் பெத்துக்குங்க, யார் தடுக்கிறா? ஒருத்தருக்கு எத்தனை குழந்தை இருக்கணும் இந்தியாவில சட்டம் இல்லையே. வேண்டுகோள் தான் எடுக்கிறாங்க, நாம் இருவர் நமக்கு இருவர் சொல்றாங்க. அப்போ உங்களை யார் தடுக்கிறா? நீங்க பெத்துக்குங்க. சோ அவர் ஒரு பிள்ளை பெத்துட்டாருங்கிறத குத்தமா நான் சொல்ல முடியாது. அந்த 2 வார்த்தைகள் எனக்கு ஏற்புடையதல்ல.
பிரியங்கா காந்தி அதற்கு பதிலளிக்கும் போதும் பேசுறாங்க, என்னுடைய பாட்டி நாட்டிற்காக அவங்க வச்சிருந்த தங்கத்தை எல்லாம் கொடுத்தாங்க. என்னுடைய தாயாரும் இந்த நாட்டினுடைய நலனுக்காக அவங்க மாங்கல்யத்தை இழந்தாங்க. டிமானிட்டைசேஷன் நடக்கும்போது அத்தனை பேருடைய மாங்கல்யத்தையும் அடமானம் வச்சு தான் தினமும் சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க. அதுக்கு
அவங்க கொடுக்குற கவுண்டர் வந்து பர்சனலாக கொண்டு போனால் நல்லா இருக்காது, நியாயம் இருக்காது. இந்திரா காந்தி அவருடைய தியாகத்தை நம்ம மறுக்க முடியாது. அவங்க வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிசிஷன் அவங்க எடுத்ததுக்காக அவங்க உயிரே வந்து விலை கொடுக்க வேண்டியிருந்துச்சு. அதே மாதிரியான ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டிசிஷனுக்கு தான் திரு ராஜீவ்காந்தி தன்னுடைய இன்னுயிரை கொடுக்க வேண்டியிருந்துச்சு. ஆனால் நம்ம வந்து திரு நாராயண திருப்பதி ஒரு எளிமையான கேள்வி கேட்கிறார். அப்படி வந்து உயிரை கொடுத்தாங்களே உங்களுடைய தகப்பனார், உங்களுடைய தாய் வந்து மாங்கல்யத்தை இழந்தாங்களே, அவர்களை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அரவணைக்கக்கூடிய ஒரு கூட்டணியில் நீங்க உட்கார்ந்துருக்கிறீங்களே, உங்களுக்கு சரியான்னு கேட்கிறார். அதுக்கு பதில் சொல்லுங்க. அது அப்பேற்பட்ட தியாகம் பண்ணீங்கன்னு சொன்னீங்கல்ல, உண்மைதான், நான் மறுக்கல, ரொம்ப சத்தியம். நம்ம மண்ணை நினைச்சு பெரிய வேதனை. அந்த கொலை நடந்தது, அதற்கு காரணமான உச்ச நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர்களுக்கு தமிழ்நாடு என்ன செஞ்சது, திமுக என்ன செஞ்சது, அந்த கூட்டணி கட்சியில் என்ன செஞ்சாங்கன்னு கேளுங்க. காங்கிரஸ் கட்சியே கேளுங்க. அண்ணன் செல்வ பெருந்தகை ஏற்கிறாரா கேளுங்க. முன்னாள் தலைவர் இவர் சிதம்பரம் ஏற்கிறாரா கேளுங்க. திருநாவுக்கரசர் ஏற்கிறாரா கேளுங்க. கே எஸ் அழகிரி யாராவது ஒருத்தர் ஏற்கிறாரா கேளுங்க. அவர்களுக்கு தமிழ்நாட்டில் என்ன மரியாதை கிடைச்சு சொல்லுங்க. கொலை வழக்கில் தண்டிக்கப்பட்டார்களா இல்லையா? தண்டிக்கப்பட்டார்களா இல்லையா? ராஜீவ் கொலை வழக்கு தானே. எந்த வழக்குல திருமதி பிரியங்கா காந்தி அவர்கள் என்னுடைய தாய் வந்து தன்னுடைய மாங்கல்யத்தை இழந்தான்னு சொன்னாங்களோ அந்த வழக்கில் அதற்கு காரணமானவருக்கு தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு சொல்லு. அப்புறம் என்ன இருக்கு? இது வந்து ஒரு அரசியலாக்க. அதான் நான் பர்சனலா போக வேண்டாம்னு பார்த்தேன், அவங்க நீங்க எடுத்துட்டீங்கனால சொன்னேன். பர்சனலா சொன்னா அவங்க என்ன கணக்கு பாருங்க, அவங்க அதற்கு கண்டிச்சிருக்கிறாங்களான்னு கேளுங்க. அது எப்படிங்க நீங்க பண்ணுவீங்கன்னு கேட்டிருக்காங்களான்னு கேளுங்க. அவருடைய தகப்பனாருங்கிறத விட்டுருங்க, இந்த நாட்டுடைய பிரதமரா இருந்தவர் இல்லையா, புரியுங்களா? அவங்க எங்கப்பாங்க நாங்க பாத்துக்கணும்னு சொல்ல முடியாதுல்ல, நாட்டுடைய பிரதமர் இல்ல. அப்ப அவருக்கு ஒரு கொலை நடந்துட்டு அப்புறம் நாங்க வந்து பண்ணிக்கிறோம், நாங்க போய் வெளியே வந்துக்கிறோம், நாங்க போய்க்கிறோம் சொல்லி சொன்னா அதை நம்ம ஏற்பாங்களா? அவர்கள் அரவணைச்சு போறது வந்துப்பாங்களா? நீதிமன்றம் சொல்லி போயிட்டு போட்டு ஒரு ஜுடிஷியல் ப்ராசஸ் போகணும்னு விட்டுலாம். அவர்களுக்கு என்ன மரியாதை கிடைச்சது, என்ன வரவேற்பு கிடைச்சது? கூட்டணி கட்சியோட நிலைப்பாடு என்னவாச்சு? விடுதலை சிறுத்தை என்ன சொல்லிச்சு? அதெல்லாம் ஏற்கிறாங்களா காங்கிரஸ் கட்சி? திருமதி பிரியங்கா காந்தி ஏற்கிறாங்களா?
நீங்க பேசும்போது பிரதமர் ஒருவேளை இஸ்லாமியர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் குறித்து பேசினா அதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறத சொல்றீங்க. ஆனா ஒரு அரசியல்ல நரேட்டிவ் இந்த மாதிரி செட் ஆகிறது சரியா இருக்குமா? அதுவும் பிரதமருடைய வாயிலிருந்து அந்த மாதிரி வார்த்தைகள்.
நெரேட்டிவ் செட் பண்றது காங்கிரஸ் கட்சி சார். அவங்க வந்து இவங்க அவங்களுக்கான கவுண்டர் தானே சார் பண்றாரு. உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அவர் எடுக்கிறார். உங்களுடைய பிரதமராக இருந்த திரு மன்மோகன் சிங் என்ன சொன்னாலும் எடுக்கிறார். அவர் ரீகால் பண்றார். அவர் என்ன சொல்றார்? அவர் தான் அந்த 38 நிமிஷம் ஸ்பீச்ல 36 நிமிஷம் நான் இந்த மண்ணுக்கு என்ன செஞ்சிருக்கேன், இந்த தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்கேன், இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
மன்மோகன் சிங்கும் அப்படி பேசலைன்னு அப்போ அவர் பேசின வீடியோக்கள் எடுத்து காங்கிரஸ் ஆக்டிவிஸ்ட்
அதுல எல்லாரையுமே குறிப்பிட்டு சொல்லியிருக்காருங்கிற கண்கூடா பார்த்திருக்கிறோம். நீங்க வந்து அவருடைய பிரஸ் லிஸ்ட், அவங்களுடைய பிரஸ் லிஸ்டே கொடுத்திருக்காங்க. சிறுபான்மையினரையும் சேர்த்து சொல்லியிருக்காங்க. பிரச்சனை என்னன்னா, சிறுபான்மையினருக்கு இல்ல சார், முதல் உரிமைன்னு சொல்லும்போது இவர் சண்டைக்கு போறாரு சார்.
அதுல எல்லாரையுமே சொல்றாங்களே சார், எஸ்சி எஸ்டி ஓபிசி
அதைத்தான் யாருக்கா இருந்தா என்ன, முதல் உரிமைன்னு சொல்லும்போது உங்களுக்கு அந்த சிக்கல் வருது இல்ல?
இல்லை அவங்க மார்ஜினலைஸ்டா இருக்கிறதுனால ஒரு முதல் உரிமை
அவங்களுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம்ல, நம்ம மறுக்கல. நம்ம இடஒதுக்கீடு இருக்குது, நம்ம சலுகைகள் இருக்குது, நம்ம வந்து எல்லாருக்கும் பட்டியல் கொடுக்குறோம், பெண்கள் கொடுக்குறோம், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அதை நம்ம ஏற்கலையா? நீ சொன்ன நீங்க இந்தியாவுடைய வளர்ச்சியில, வாய்ப்புல, வேலையில நீங்க வந்து பங்கு கொடுங்க, யார் மறுக்கிற? ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கோமே, இன்னும் கூட கொடுங்க. நம்ம 49% மேல இடஒதுக்கீடு போக கூடாதுன்றாங்க. தமிழ்நாட்டில் 69 வரைக்கும் வந்துருச்சு. யார் மறுக்கிறா? 10% இடபிள்யூஎஸ் கொண்டு வந்தாங்க, யார் மறுக்கிறா? சோ நீங்க வாய்ப்புகளை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க, அது சரின்னு தான் நான் சொல்லுவோம். சொத்துக்களை பிடிக்கணும் நீங்க இருப்பீங்களான்னு சொல்லுங்க.
உங்களுடைய வாட்சை தூக்கி நான் அவர் கொடுத்துற போறேன். நீங்க சொல்லுங்க, நீங்க ஏற்பீங்களா சொல்லுங்க. உங்க வாட்சை நான் அவர் கொடுத்துறேன், உங்க கூட வந்தவர் சொல்லுங்க, ஆமா இல்ல சொல்லுங்க.
இல்ல, தனிப்பட்ட சொத்துங்கிறது நீங்க சொல்ற மாதிரி எல்லாருக்கும் உரிமை இருக்கு சார்.
இல்லன்னு சொல்லியிருக்காங்களா சொல்லுங்க.
ரிசோர்சஸ்,
இந்தியர்களுடைய ரிசோர்சஸ் என்னது? ரிசோர்ஸ் உங்களுக்கு தெரியாதா? 50 வருஷமா ஆட்சியில் இருந்தீங்களே தெரியாதா?
இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்களை
50 வருஷமா ஆட்சியில் இருந்தீங்களே, ஜெயந்தி டாக்ஸ்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டதில்ல. ஜெயந்தி டாக்ஸ் என்னன்னு காங்கிரஸ்காரங்களை கேளுங்க. சொன்னது யார் தெரியுமா? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. நம்ம ஊரை சேர்ந்த திருமதி ஜெயந்தி நடராஜன் அவர்கள் சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதாரத்துறைக்கான அமைச்சராக இருந்த போது ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அனுமதி கொடுக்கறதுக்கு என்ன பாடுபடுத்துறாங்கன்னு அவங்க சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சி ஜெயந்தி டாக்ஸ் இண்டஸ்ட்ரியில் அவ்வளவு பெரிய ஃபேமஸ். யார் சொல்றது ரிசோர்சஸ் பத்தி உங்களுக்கு தெரியாத? ரிசோர்ஸ் என்னங்கிறது? நம்ம இந்தியாவில எத்தனை நதி இருக்கு, எத்தனை மலை இருக்கு, எவ்வளவு ஏக்கர் இருக்குன்னு தெரியாதா உங்களுக்கு? விளை நிலைமை எவ்வளவு, தனி நிலைமை எவ்வளவு, புறம்போக்கு எவ்வளவு தெரியாதா உங்களுக்கு? அப்படி தெரியாம தான் 50 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்களா?
இல்ல, அதுல முன்னுரிமைன்னு சொல்லும் போது அதுல சிக்கல் இருக்கான்னு கேட்கிறேன் சார்.
தனி நபர்களை பத்தி பேசுறாங்க சார், பிரச்சனை இல்லை. யாரோ ஒருத்தர் மறுக்க சொல்லுங்க, நாங்க சொல்லலன்னு. இவங்க நான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறுபான்மை இப்படி சொன்னாங்கன்னு கேஸ் போடுறாங்க, சண்டை போடுறாங்க, எல்லாம் பண்றாங்க. நாங்க இப்படி சொல்லன்னு யாராவது சொன்னாங்களா? நீங்க எடுத்து பாருங்க, ரீகால் பண்ணுங்க. என்கிட்ட கேக்குறீங்கல்ல, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரீகால் பண்ணுங்க. இல்ல சார் நாங்க அப்படி சொல்லல யாராவது சொல்றாங்களா பாருங்க. அவர்கள் தனிநபர்கள் சொத்துல யாரிடம், ராகுல் காந்தியோட ஸ்பீச்சை நான் வச்சிருக்கேன், யாரிடம் எவ்வளவு இருக்கிறது, தூதுக்கா தூது பானிக்கா பானி, பால் தனியா தண்ணி தனியா பிரிச்சிருவோம். இவர் சொன்ன வார்த்தை சார், யார் யார்கிட்ட எவ்வளவு இருக்குன்னு கணக்கு எடுத்துட்டு அதை பூரா எடுத்து பிரிச்சு கொடுத்துருவோம். தனிநபர்கள் பத்தி பேசுறீங்க, தனிநபர்னா நீங்க டாடா பிர்லா அம்பானி மட்டும் வச்சிருக்கீங்களா? அதைத்தான் சொல்றார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. தனிநபருடைய தாலியை கூட விட மாட்டாங்க. அம்பானி அதானி மட்டும் வாங்கி விட்டுருவாங்களா?
இல்ல, அவங்க சொல்றது அதான் சார் பொருள். அதானியும் அம்பானியும்
நான் சொன்ன இப்ப காங்கிரஸ் கட்சியோட சொத்து பூரா கொடுத்துருன்னு சொல்ல வேண்டியதானே. நீங்க முன்னுரிமையா இருங்க. நீங்க தேர்தல் வாக்குறுதி எதுக்கு அப்புறம் கொடுக்குறீங்க? இப்ப கொடுத்துருங்க, எங்க சொத்து பூரா நாங்க தனிநபர்கள் கொடுத்துருன்னு சொல்லுங்க. நான் போன பேட்டில சொன்னேன், நீங்க விற்க வேண்டாம் சார், உங்க இடத்த பூரா வாடகை இல்லாம கொடுங்க போதும். செய்வீங்களா? நீங்க விற்க வேண்டாம். நான் அவங்க வந்து உங்களுடைய காமராஜர் அரங்கம் இருக்கு, சத்தியமூர்த்தி பவன் இருக்கு, நான் எல்லாத்தையும் வித்துருங்கன்னு சொல்ல. நீங்க சொல்ற மாதிரி நீங்க எல்லாத்தையும் நாங்க பறிமுதல் பண்ணி கொடுத்துருவோம்ன்றீங்க. நான் அப்படி சொல்லவே இல்லை. நீங்க வாடகை இல்லாம ஓசி கொடுங்க பாப்போம். காமராஜர் அரங்கம் இன்னில இருந்து ஓசி 360 நாள் முன்வருவருக்கு முன்னுரிமை. வாங்க புக் பண்ணிக்க, போய்க்க, கல்யாணம் பண்ணி ஏழை பாளையெல்லாம் கல்யாணம் பண்றோம், 1000 பேர் கூடிய ஏசி ஆள்ல பண்ணிக்கிட்டு கொடுப்பீங்களா?
இந்த கம்பேரிசன் சரியா இருக்குமா சார்? அது ஒரு கட்சிக்கான சொத்து, ஒரு நாட்டினுடைய சொத்து அப்படிங்கிறது எல்லோருக்குமானது.
நீங்க சொல்லுங்க. நாட்டு சொத்துன்னு எங்க சொன்னாங்கன்னு சொல்லுங்க. நீங்க காட்டுங்க. நம்ம ஒரு 10 நிமிஷம் பிரேக் எடுங்க, 10 நிமிஷம் பிரேக் எடுங்க, 10 நிமிஷம் பிரேக் எடுங்க.
இல்ல, அந்த ரிசோர்சஸ் நான் சொல்றேன் சார், அது எல்லோரும்
உங்களுடைய இதில் நீங்க தேர்தல் அறிக்கை எடுங்க, நம்ம பேசுவோம்.
இல்ல, ரிசோர்சஸ் அப்படிங்கிறது எல்லோருக்குமானது தான்.
யாரோட இதுன்னு சொல்லுங்க. ரிசோர்சஸ் சொல்லுங்க, யாருடைய ரிசோர்ஸ் சொல்லுங்க. நீங்க தேர்தல் அறிக்கை பாருங்க. நீங்க காங்கிரஸ் கட்சி தானே ரெஃபர் பண்றீங்க. உங்களுடைய புரிதல் வேற ஆயிடுச்சுன்னா சந்தோஷப்படுங்க, வாழ்த்துறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. காங்கிரஸ் கட்சி என்ன சொல்லுங்க, நீங்க இருங்கன்ற. நீங்க எடுங்க, 10 நிமிஷம் பிரேக் விட்டு பேசி திரும்பி எடுத்து பாருங்க, படிச்சு காட்டுங்க. நான் கேட்கிறேன், நான் கேட்டுக்கிறேன். அவங்களோட மேனிஃபெஸ்டோ என்ன போட்டுருன்னு சொல்லுங்க. திரு ராகுல் காந்தி பேசும்போது என்ன சொல்றாரு பாருங்க. யார் யாரிடம் எவ்வளவு இருக்குன்றாரு. எப்படி ரிசோர்சஸ் என்ன, யார் யாரிடம் என்ன புரியல எனக்கு. புரியுங்களா உங்களுக்கு? அம்பானி சம்பாதிச்சா தப்பா? அதானி சம்பாதிச்சா தப்பா? HCL Shiv Nadar சம்பாதிச்சா தப்பா? சன் டிவி சம்பாதிச்சா தப்பா? உழைச்சு சம்பாதிக்கிறாங்களா, வேற திருடி சம்பாதிக்கிறாங்களா? டாக்ஸ் வாங்குறீங்களா? 30% ஸ்லாப், சின் டாக்ஸ் 55% டாக்ஸ் வாங்குறீங்களா? நாட்டுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்களா இல்லையா? வளர்ச்சிக்கு வழி விடுறாங்களா இல்லையா? எதுக்கு நீங்க முதலீட்டாளர் மாநாடு நடத்துறீங்க? எதுக்கு அவங்கள்ட்ட போய் நீங்க வாங்க வாங்க தொழில் பண்ணுங்க தொழில் பண்ணுங்க கேக்குறீங்க? அதானி நிறுவனம் தமிழ்நாட்டுல தொழில் பண்ணிட்டு இருக்கா இல்லையா? எதுக்கு அதானி நிறுவனத்தை வர இருக்கிறீங்க? அதானி சொத்தை நாளைக்கு பறிமுதல் பண்ண போறோம், இன்னைக்கு உன் சொத்தை வளர விட மாட்டோம், உன் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம்னு சொல்ல வேண்டியதானே? கூட்டணி கட்சி தானே, IND alliance தானே? என்ன சார் ரிசோர்சஸ் ரிசோர்ஸ் நீங்க எப்படி சப்ப கட்டு கட்டுறீங்க? யாரோட ரிசோர்சஸ்?
இதுக்கான
இந்தியாவில் வரக்கூடிய நதிகள்ல இருந்து தண்ணி எல்லாருக்கும் பிரிச்சு கொடுப்போம், பிரிச்சு கொடுங்க, யார் வேணான்றா அப்படியா சொன்னாங்க?
உங்களுக்கு ஹிந்தி தெரியலையான்னு தெரியல.
இல்ல, இந்த பேச்சுக்கான பின்னணி என்னவா?
அவர் தூதுக்கா தூது பாணிக்கா பாணி ஒவ்வொருத்தருடைய சொத்தை நாங்க கணக்கிடுவோம்ன்றார். எக்ஸ்ரே எடுப்போம்ன்றார். ஜாதி வாரி கணக்கெடுப்போம், யார் யார் எவ்வளவு வச்சிருக்கான்னு பார்ப்போம், அதை எடுத்து வந்து கொடுத்துருவோம். நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நீங்க 1000 ரூபாய் வச்சிருக்கீங்க, கொடுத்துருவீங்க அவருக்கு? அவர் 100 ரூபா தான் வச்சிருக்கிறார், நீங்க 1000 ரூபாய் கொடுத்துருங்க. உங்க வீட்டுல 2 டிவி வச்சிருக்கீங்க, அவர் வீட்டுல டிவி இல்லை, கொடுத்துருவீங்களா?
அந்த அர்த்தத்துல அவங்க சொல்லியிருப்பாங்களா சார்? என்ன பின்னணி இருக்கு?
வேற அர்த்தம் சொல்லுங்க நீங்க. நான் தான் சொல்ல, நீங்க எடுத்து படிச்சு சொல்லுங்க, படிக்க மாட்டேன்றீங்களே. நீங்க வேற அர்த்தம் சொல்லுங்க, நான் தெரிஞ்சு மன்னிப்பு கேட்டுறேன், சாரி சொல்லிடுறேன், ஐயோ கவனிக்கலங்க தெரியாம சொல்றேன், மன்னிப்பு கேட்கிறேன் நானு. நீங்களா ஒரு அர்த்தம் அப்படி சொல்லிருப்பாங்களா சார் அப்படின்னா நீங்க சொல்லலாம் சொல்லுங்க. எதுக்கு சொல்லிருப்பாங்களா சார் கேக்குறீங்க?
இல்லை
சொல்லல சார் சொல்லுங்க, எடுத்து காட்டுங்க
இல்லை சார், சாமானிய மக்களுக்கு ஒரு பார்வை இருக்கும் எப்போதுமே. நம்ம வந்து கஷ்டப்படுறோம், நம்மளால பெரிய அளவுக்கு வர முடியல.
சார். மொழியை புரிந்து கொள்ளுங்கள், அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்க. நீங்க எடுங்க, காட்டுங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன். உங்களுக்கு இதுக்கு மேல உங்களுக்கு ஓப்பன் ஆகணும் சொல்ல. சாமானிய மக்களுக்கு கஷ்டம் இருக்கும். இடபிள்யூஎஸ் கொடுத்தாங்க, 18% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க எஸ்சிக்கு, 1% இடத்து கொடுத்துருக்காங்க எஸ்டிக்கு, 30% இடம் கொடுத்துருக்காங்க ஓபிசிக்கு, நான் 69% கொடுத்துருக்கோம். எல்லாமே கொடுங்க. யார் வேணாம்னா என்ன பிரச்சனை? வேண்டாங்கிற கோர்ட்டுக்கு போறாங்க, நடைமுறையில் இருக்கு, யாரும் கேட்கலையே. நீங்க வாய்ப்புகளை கொடுங்க, நான் மறுக்கல. தனிநபர் சொத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லுங்க. நான் 10,000 அந்த ஒரே பதில் சொல்லிட்டு இருக்கேன். இல்ல நீங்க மறுங்க. நீங்க மறுக்க வேண்டாம் சார். காங்கிரஸ் ஒரு 4 நாளா ஓடிட்டு இருக்கு சார் அந்த பிரச்சனை. ராஜஸ்தான்ல பேசினா ஓடிட்டு இருக்கு. யாரா ஒருத்தர் இதான் நாங்க அப்படி சொல்லவே இல்லை சார். நாங்க பேசுனது மழையும் மழையும் வளத்தையும் நிலத்தையும் நாங்க பேசணும். நாங்க வந்து ஒருத்தர் நம்பர் சொத்து பத்தி பேசலன்னு சொல்ல வேண்டியதுதானே. ஒருத்தர் அண்ணன் சிதம்பரம் சொல்லிட்டு அவர் தமிழ் தெரியுமில்ல, ஹிந்தி புரியும்ல, யாரா ஒருத்தர் சொன்னாங்களான்னு கேளுங்க. சாம் பிட்ரோடா என்ன சொன்னாரு
அவர் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சட்டங்களை ரெஃபர் பண்ணி சொல்றாரு சார்.
அப்படின்னு என்ன சொல்றாங்க அப்படின்னு என்ன?
இன்ஹெரிட்டன்ஸ் ப்ராப்பர்ட்டி, பரம்பரை சொத்து, ஒருத்தர் சம்பாதிக்கிறாரு, இறந்து போயிட்டாலும் அவங்க வாரிசுகளுக்கு 100% அது போகாம இல்ல, அதை வந்து ஒரு டிபேட் பண்ணணும்னு சொல்றாரு, அதை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லலையே.
சரி, உங்களுக்கு உடன்பாடா? நீங்க டிபேட் பண்ணுங்க, நீங்க டிபேட், நான் டிபேட். உங்க தாத்தாவோட சொத்து ஒண்ணு இருந்துச்சு. உங்க தாத்தா 4 வீடு எழுதி வச்சிருக்காரு. 4 வீடு அவர் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. புடுங்கினதுல அப்ப திருடுனதுல அவர் சம்பாதிச்சு 4 வீடு வச்சிருக்காரு. நீங்க அண்ணன் தம்பி நீங்க 4 பேர் பிரிச்சுக்கிறீங்க. உள்ள நான் வரேன், அண்ணன் சாம் பிட்ரோடா வர்றாரு, ராகுல் காந்தி வர்றாரு. பாஸ் உனக்கு இருக்கு 4 வீடு, உனக்கு ஒரு ரூம் தான், போய் படுத்துக்க, மிச்சம் 3 வீடு கொடுத்து நீங்க உடன்படுறீங்களா சொல்லுங்க, பேசி வைப்பேன். சொல்லுங்க சார்.
இல்ல, அவருடைய தனிநபர் கருத்துன்னு அவங்க சொல்றாங்க சார். காங்கிரஸோட ராகுல் இந்தியன் ஓவர்சீஸ் காங்கிரஸோட சேர்மன்
சார் சாம் பிட்ரோடா யாரு? காங்கிரஸ் கட்சி தானே. நீங்க சொல்லுங்க, அது உடன்பாடு.
இல்ல சார். இப்போ எல்லா கட்சியிலையுமே அப்படி தனிப்பட்ட முறையில கருத்து சொல்லுவாங்க.
அவர் வந்து தனிநபர் கருத்தா இருக்கட்டும் சார். அவங்க இல்ல சார், நம்ம வந்து டிட்டாச் பண்ணிடுவோம். நான் அதெல்லாம் நான் ஏன் சண்டைக்கு போறேன்? நான் வந்து அவர் கருத்து உடன்பாடான்னு மட்டும் சொல்லுங்க. நான் சொன்னேன் இல்ல, நரேந்திர மோடி அவர்கள் கருத்துல எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொன்னேன் இல்ல, உங்களுக்கு உடன்பாடு இருக்கான்னு சொல்லுங்க. நான் உங்க சொத்தை கேட்கல சார், உங்க தாத்தா சொத்து சொன்னேன். தாத்தா இல்ல போயிட்டார், கொள்ளு தாத்தா, தாத்தா நல்லபடியா இருக்கும், கொள்ளு தாத்தா போயிட்டாரு. அப்ப வந்து அவர் சொத்து 4 வீடு வச்சிருக்காரு. உங்களுக்கு பரம்பரை வருது. நான் வந்து உனக்கு எதுக்குமா 4 வீடு, தம்பி வீடு இல்லாம இருக்கான் கொண்டா நான் பிடிங்கிட்டேன். உங்களுக்கு உடன்பாடு? அண்ணன் சாம் பிட்ரோடா பிடுங்குறாரு, ராகுல் காந்தி உடன்பாடான்னு சொல்லுங்க. ஆணையர்ல
அண்ணாமலை இங்க தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்ல பிரச்சாரம் பண்றாரு. அதையும் விமர்சிக்கிறாங்க. அண்ணாமலையால தமிழ்நாட்டிலேயே ஜெயிக்க முடியல, இவர் கேரளால போய் கர்நாடகால போய் யாரை ஜெயிக்க வைக்க போறாரு அப்படிங்கிற விமர்சனத்தை எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க.
ராகுல் காந்தி தொடர்ந்து தோல்வி சந்திச்சிருக்காரு. 2014க்கு பிறகு ஒரு வெற்றி சம்பாதிக்கல. அவர் சொந்த தொகுதியில தோத்துட்டு போயிட்டார். அவருடைய பரம்பரை பரம்பரை இந்த தொகுதியில தோத்துட்டு போயிட்டார். என்ன செய்யணும் ராகுல் காந்தி?
அவர் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே
இவர் வந்து இப்பதான் 2.5 வருஷம், அவருடைய பொலிட்டிக்கல் கரியரே 3 வருஷம். அதுல எடுத்த உடனே சட்டமன்ற தேர்தல் செஞ்சார். உள்ள நுழைஞ்சு என்ன இது தெரியும் துணைத் தலைவருக்குமே சந்திச்சார். இப்ப அவர் தலைவராக இருந்து முதல் தேர்தல் சந்திக்கிறார். அவர் தோத்துட்டார் வச்சுட்டா அவங்க கட்சியில விடிய விடிய கூப்பிடுறான், ஊர் ஊர் கூப்பிடுறான். டிமாண்டை யோசிங்க சார். ஒரு தமிழரை கர்நாடகால சிங்கம்ன்றான். தேஜஸ்வி சூர்யா சொல்றார், அவருக்கு ஃபேன்ஸ் அவ்வளவு இருக்காங்க சார்ன்றார். புரியுங்களா? அவர் கன்னடர், இவர் தமிழர். அவரை கூப்பிட்டு இவருக்கு ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்க சார். கேரளால இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க நேரத்துல ராகுல் காந்தி போட்டியில வயநாட்டுல உட்கார்ந்து இருக்கிறார். அங்க பேட்டி கொடுக்க எதுக்கு சார் கொடுக்குற? பிஜேபி காரன் ஏன் சார் கூப்பிடுறான் போற? நீங்க மத்தவங்க விட்டுருங்க, அவர் செல்வாக்கா ஜெயிச்சுருவாரா, ஓட்டை அள்ளிட்டு வந்துருவா, அதெல்லாம் விட்டுருங்க. பிஜேபி காரன் முதல்ல இருந்து ஏன் கூப்பிடா? எனக்கு அண்ணாமலை கொடுங்க. நம்ம வந்து பிஜேபி காரங்க என்ன செய்வாங்க, யோகி ஆதித்யநாத் கொடுங்க, அமித்ஷா கொடுங்க, மோடி கொடுங்க, நட்டா கொடுங்க, அப்படிதானே கேட்பாங்க. ராகுல் காந்தி சாரி அண்ணாமலை கொடுங்கன்னு ஏன் கேட்கறாங்க? அவங்க திணிச்சிடுறாங்களோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பிஜேபில இருந்து, நீ அண்ணாமலை தான் கூட்டணும் வச்சுக்கோ சொல்றாங்களோ. சரி, அப்படியே திணிக்கிறாங்க. ஏன் திணிக்கிறாங்க? விற்காத விஷயத்தை யாராவது கொண்டு போவாங்களா? ஒரு பொருள் தமிழ்நாட்டில் இருந்தது, நாடு முழுக்க விரிவடையுதுன்னா அதோட டிமாண்ட் நீங்க பார்க்க வேண்டாமா சார்? குஜராத்ல கூப்பிட்டு இருக்காங்க தெரியுமா? போவார்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. குஜராத்ல கூப்பிட்டு இருக்காங்க, நரேந்திர மோடியுடைய தாய் மண்ணில் கூப்பிட்டு இருக்காங்க அண்ணாமலை கூப்பிடுங்கன்னு. தமிழர்கள் மட்டும் இல்ல சார், பிற மொழி பேசுறவர்கள் எல்லா இடத்தையும் விரிஞ்சு கிடக்கிறார். நீங்க பாருங்க, அவர் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரம் பண்றாரு பாருங்க. அண்ணன் எல்முருகன் விஜயவாடால போய் பண்ணார் பிரச்சாரம், விஜயவாடா தெலுங்குல போய் பேசினார். என்ன செய்ய போறீங்க?
அதுக்கான ஒரு ரியாக்ஷன் இருக்குமா சார்? களத்துல வந்து அது வாக்குகளா மாறுமா?
ஒரு ஆள் போய் மாறாது, அது செல்வாக்க கூட்டும்.
தமிழ்நாட்டுக்கும்
ஓட்டு போடுறதுங்கிறது ஒரு நரேந்திர மோடி ரோட் ஷோ பண்ணிட்டாரு, அப்ப சென்னையில 3 தொகுதி வந்து ஏடிஎம்கே பிஜேபி போயிருமா? அப்படி யாரும் நான் சொல்றேன்னா நீங்க நினைக்கிறீங்களா? அது வந்து ஒரு டயலமோல இருக்கிறவங்க எல்லாம் வந்து கன்சல்டேட் பண்ணி வச்சிரும். அவர் மேல ஒரு பெரிய ஒப்பீனியன் போட்டு நிறைய ரைட் விங் காரங்க மட்டும் இல்ல, ஒரு நடுநிலையாளர்கள், ஓட்டு அளிக்காம இருக்கிறவங்க கூட நரேந்திர மோடியை பார்க்க ஆசைப்படுவாங்க. அவர் பார்க்கறாங்க, ரொம்ப பிரமாதமா பேசுறாரு, நல்லா வந்தாரு, நல்லா போனார், சூப்பர் பண்ண, நல்லா கூட்டம் பாடுன்னு போவாங்க. அது வந்து ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும். டயலமோல இருக்கிறவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணும். நான் பிஜேபி போடலாமா வேண்டாமா நினைக்கிறேன், அண்ணாமலை வந்தார், இந்த பாயிண்ட் பேசினாரு, ரொம்ப பிடிச்சிப்பா அப்படின்னு ஒரு டயலமோ. டிஎம்கே காரன் ஓட்டை வந்து வாங்கி தந்துடாது, புரியுங்களா? கம்யூனிஸ்ட் கட்சி பரம்பரை பரம்பரையா ஓட்டு கேட்டு போட்டேன், அண்ணாமலை பேசினார், படக்குன்னு மாறிட்டேன், அப்படியும் இருக்கிறாங்க. அது வேற விஷயம். அப்படி தமிழ்நாட்டில் 100 உதாரணம் நான் சொல்லுவேன், அப்படியே இருக்கிறாங்க. நான் பரம்பரை பரம்பரையா மாத்தி போட்டேன், தம்பிக்கா நான் மாத்தி போறேன்னு சொன்னாங்க. நான் 100 உதாரணம் தனி நபர்கள் நான் காட்டுவேன், அது இருக்கும். பட் நான் ஓவராலா நான் அப்படி சொல்ல, டயலமோல இருக்கிறவங்கள ஃபிக்ஸ் பண்ண வைக்கும்.
அண்ணாமலையினுடைய இந்த அரசியல் பிரவேசம் அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி அவர் மாநில தலைவர், அதுக்கு முன்னாடி துணைத் தலைவர்ல இருந்து பார்க்கும்போது வெற்றி எதுவும் பதிவு செய்யல. இந்த தேர்தல் வெற்றி என்பது அவருடைய கெரியர்ல எந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்? ஏன்னா அவர் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் வரைக்கும் பாஜகவினர் பேச
எவ்வளவு ஆசைப்படுறீங்க பாருங்க. முதல் தேர்தலை சந்திக்கிறார் அவர் தலைவரா, ஆனா வெற்றி எதுவும் பதிவு பண்ணல அப்படின்றீங்க பாருங்க. எப்படி பதிவு? நீ 10 தேர்தலை நான் தோத்தாதான், நான் என் தலைமையில நான் ஸ்ட்ராட்டஜி வச்சு, நான் வியூகம் வச்சு, நான் கூட்டணி வச்சு, நான் கையெழுத்து போட்டு நான் 10 தேர்தல் தோத்தா எப்ப தொடர்ந்து தோத்து. நான் ராகுல் காந்தி உதாரணம் சொன்னேன், உங்க காதுலயே உழல. அவர் 2009ல கலைஞர்கிட்ட வந்து என்ன சீட்டு என்ன அமைச்சரவையில இடம் எழுதி கொடுத்தாங்களோ அதை மாத்திட்டாங்க.
கப்பல் போக்குவரத்தை மட்டும் தரைவழி போக்குவரத்து 2 எழுதி கொடுத்துருக்காங்க. கமல்நாத் கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்துருக்காரு. கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. என்னங்க கொடுக்கல? ராகுல் ஃபார்முலா நாங்க வேற வச்சிருக்கோம், கீ டிபார்ட்மெண்ட்லாம் எங்க வேற ஆளு இருக்கு, உங்களுக்கு எல்லாம் கிடையாது அப்படின்ட்டாங்க. தலைவர் பதவி ஏற்கலையே, பதவியேற்க போல, இவர்கள் இல்லாமல் பதவியேற்று விட்டார்கள். அதுக்கப்புறம்லாம் மெர்ஜானாங்க. அப்ப உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு ராகுல் காந்தி தனியாக அவர் தலைமையில் நடந்த தேர்தலில் 14க்கு அப்புறம் ஒரு வெற்றி கிடையாது. 14க்கு முன்னாடி முடிஞ்சு போச்சு, 14க்கு அப்புறம் ஒரு வெற்றி கிடையாது. அவர் உங்களுக்கு தெரிய மாட்டேது, அவர் சொந்த தொழில் தோத்துட்டு போனார், அது தெரியல. அண்ணாமலை வெற்றியை பதிவு செய்யல. எப்படி காயினேஜ் பண்றீங்க? நான் உங்களுக்கு அவ்வளவு தெளிவா குழந்தை மாதிரி சொல்றேன். அவருடைய தலைமையில பாஜக தலைமையில் நடக்கிற முதல் தேர்தல் இது. இதற்கு முன்னாடி பாஜக 1000 தேர்தல் சந்திச்சிருக்கு, மத்தவங்க கூட்டணி தான் சந்திச்சிருக்கு. அவர்கள் தலைமை ஏற்று அவர்கள் அதிகம் சீட்டு போட்டி போடுற முதல் தேர்தல். ஆக்சுவலா பார்த்தா பிஜேபி லீட்ஸ்ல ஃபர்ஸ்ட் எலெக்ஷன், அவருடைய தலைவரா இருந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். அவர் எங்கேயுமே வெற்றியை பதிவு செய்யல. உங்களுக்கு ஆசைகள் அப்படி இருந்தா வச்சுக்கோங்க.
ஒரு இண்டிவிஜுவலா சார், அவருடைய தலைமையில இது முதல் தேர்தலாக இருக்கலாம். அவர் இருந்து இது ரெண்டாவது தேர்தலில் போட்டிடுறாரு.
இண்டிவிஜுவலா எத்தனை தேர்தல்? நான் தான் சொன்னேன் சார், மொத்தமா 3 வருஷம் கரியர் சார். 2021 சட்டமன்ற தேர்தல் எப்ப நடந்துச்சு?
இல்லை 3 வருஷம் கெரியர்னாலும் அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ப்ரொஜெக்ஷன் அப்படிங்கிறது பெருசா இருக்கு.
மனசாட்சி இருக்குதா? மனசாட்சி இருக்குதா? நீங்க முத முதல்ல வேலைக்கு சேர்ந்த போது நீங்க எப்படி பேட்டி எடுத்து நீங்க வந்து அப்படியே டப்பு லெஃப்ட் ரைட் வாங்கிட்டீங்களா எல்லாத்தையுமே? முதல் பேட்டி உங்களுக்கு எப்படி? மனசாட்சி ரீகால் பண்ணுங்க. நீங்க எடுத்த முதல் பேட்டி ஆன்லைன்ல எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு? Do you feel confident? Yes or no? எப்படி? அது அரவக்குறிச்சியில தோத்துட்டார். ஏங்க, அவர் மொத்தமே 3 வருஷம் தான் அவர் கெரியரு, பொலிட்டிக்கல் கெரியரு. 2021 தேர்தல் இருந்துச்சு. அது எப்ப எத்தனை வருஷம் ஆச்சு? 2021ங்கிறது 20 வருஷம் இருக்குமோ?
இல்லை எல்லாரையும் நம்ம அப்படி கேட்கறது இல்லை சார்.
அதே 3 வருஷம் தானே சார்.
அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்புனால தான் இந்த கேள்வி வருது.
அரசியல்ல இப்பதானே சார் புதுசு. அவர் வந்து அவருடைய கெரியர்ல சார் அண்ணாமலைங்கிற தனிநபர் எப்படி ஈர்க்கப்படுறாருன்னு பார்க்கணும். அவர் பிஎஸ்சி காலேஜில் படிச்சு முடிஞ்சோன்னா கேம்பஸ் இன்டர்வியூல அவர் வேலைக்கு கூப்பிடுறாங்க. கேம்பஸ் இன்டர்வியூல வேலைக்கு கூப்பிடுறாங்க, வரமாட்டேன்னு மறுக்கிறார். ஐஏஎம் போறார், அங்க வந்து பல லட்சம் பேர்ல போட்டி போட்டு ஃபியூல வந்து நிக்கிறார். அதுக்கப்புறம் அதற்கான வேலையை தேடி போகாம ஐபிஎஸ் பண்றார். ஐபிஎஸ்ல பாஸ் பண்ணி 9 வருஷம் சர்வீஸ் பண்றார். ஒரு தமிழன் கர்நாடகால கர்நாடகா சிங்கம், வெறும் சிங்கம்னு பேர் இல்ல, கன்னட சிங்கம்னு பேர் வாங்குறான். அப்படி ஒரு கெரியர் பூரா வெற்றி எடுத்துட்டு வந்து அப்புறம் வந்து வேண்டாம் நான் அரசியலுக்கு போறேன், பொது வாழ்க்கைக்கு போறேன்னு வர்றார். வந்து 3 வருஷம் கெரியர், அவர் வெற்றியை பதிவு பண்ணலையே. இதை விட ஒரு சக்சஸ்ஃபுல் ட்ராக் ரெக்கார்டு எங்க சார் கிடைக்கும் உங்களுக்கு? ஐஏஎம்ல சீட் வாங்குற ஈஸின்னு சொல்லுங்க. அது என்ன சார் இடஒதுக்கீடு கொடுத்துறாங்க, போனவரெல்லாம் வந்து வாங்கிடலாம் சொல்லி சொல்லுங்க, யாருனாலும் வாங்கிடலாம் சொல்லுங்க, சொல்லுங்க சார். ஆமா இல்ல சொல்லுங்க. அவ்வளவு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன?
இல்லை சார், நீங்க அவருடைய பர்சனல் அச்சீவ்மெண்ட்ஸை சொல்றீங்க. அரசியல்னு வரும்போது இங்க என்ன பண்ணாருன்னு தானே சார் பேசணும்.
நீங்க அண்ணாமலை தானே சார் கேட்டீங்க, பிஜேபி கேளுங்க, நான் வேற பேசுறேன்.
இல்ல அரசியல்வாதி அண்ணாமலையா நான் கேட்கிறேன் சார், பாஜகவின் தலைவர்
நீங்க தான் அதைத்தான் சார் சொல்ல. அரசியல்வாதி அண்ணாமலையே 3 வருஷம் சார். ஒரு பிஏ படிச்சா 3 வருஷம் சார் கோர்ஸ், ஒரு எம்ஏ படிச்சா 2 வருஷம் சார் கோர்ஸ். அவர் இப்பதான் 3 வருஷம் கெரியர் ஆரம்பிச்சிருக்கா, நீங்க வெற்றி பதிவு பண்ணணும்னு தயக்கம் இல்லாம சொல்றீங்களே நான். அது எப்படி உங்களுக்கு கணக்குல ஒரு ராகுல் காந்தி நான் உதாரணம் சொன்னா காதுலே வாங்க மாட்டீங்க, அப்படிக்கா திரும்பாதீங்க, வாங்க இப்படிக்கா பேசுவோன்றீங்க, வாங்க பேசுவோம். அதுதான் நான் கேட்டேன். 2021ங்கிற எத்தனை வருஷம் முன்னாடி சொல்லுங்க சார், அது சொல்லுங்க.
3 வருஷம் முன்னாடி,
3 வருஷம் முன்னாடி. ராகுல் அண்ணாமலையோட பொலிட்டிக்கல் கெரியர் எத்தனை வருஷம்?
அதுக்கு அந்த தலைவராகிறதுக்கு 1 வருஷம் முன்னாடி வந்து கட்சியில் சேரார்.
அதே 3 வருஷம், வேற ஒண்ணுமே கிடையாது. அவர் பொலிட்டிக்கல் கெரியர் தலைவரா இருக்க அப்புறம் 2 வருஷம் வச்சுங்க, அதே பொலிட்டிக்கல் 3 வருஷம். அப்புறம் வெற்றி பெறுகிறார், பெறாமல் போகிறார். அண்ணாமலை தான் டாபிக், அண்ணாமலை தான் சென்ட்ரிக். நீங்க திரும்ப திரும்ப நீங்க அண்ணாமலை ஒரு ஸ்டே சொல்லுவாங்க, whether you hate or like you have to watch, அவ்வளவுதான். அண்ணாமலை தான் சென்ட்ரிக், உங்களுக்கு வேற டாபிக்கே கிடையாது.
Thank you sir.
ரொம்ப நன்றி.